இன்னைக்கு நடக்க போற C S K versus Lucknow மேட்ச்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த C S K versus Lucknow match எங்க நடக்குது? லக்னோல வந்து நடக்க போகுதுங்க. லக்னோ பிச்சை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி பிச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து லோ ஸ்கோரிங் மேட்சா தான் வந்திருக்கு. அதனால இந்த மேட்சை நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா டாஸ் முக்கியம் பிகிலு, ஃபர்ஸ்ட் டாஸை வின் பண்ணணும் அப்படின்ற நிலைமை தாங்க வந்திருக்கு. ஏன்னா இந்த மேட்ச்ல நம்ம டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணி ஒரு டீசென்டான டார்கெட்டை கொடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி லக்னோ பிச்சில் வந்து யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் வந்து அதிகமாக வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பவர் பிளேலே அதிகமான ரன்னை வந்து சேர்க்கணும். ஏன்னா லக்னோ பிச்சை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா, இது நியூ பாலாக இருக்கிற வரைக்கும் பேட்ஸ்மேன்ஸ்னால ஈஸியாக வந்து அடிக்க முடியும். அதுக்கப்புறம் பால் வந்து கொஞ்சம் பழசாக பழசாக வந்து பேட்ஸ்மேன்ஸ் அடிக்கிறதுக்கு ரொம்பவே திணறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல பிச்சும் பயங்கர ஸ்லோவாக வந்து மாறிடுது. அதனால வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பவர் பிளேலே நிறைய ரன்னை சேர்த்து ஒரு டீசென்டான டார்கெட்டை வந்து கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நமக்கு பவுலிங்லையும் எந்த பிரச்சனை வந்து இல்லை. முஸ்டபிசர் ரஹ்மான் வந்து இருக்காரு, அவருக்கு தகுந்த பிச்சா வந்து இருக்கு. நம்ம பாட்டுக்கு வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தோம் அப்படின்னா இந்த மேட்ச்ல வந்து ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாதான் ஆச்சு, ஒருவேளை டாஸ்ல தோத்துட்டோம் அப்படின்னா அப்ப என்ன பண்றது, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆமாங்க, ஒருவேளை நம்ம டாஸ்ல வந்து தோத்து ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படியாவது லக்னோவை ஸ்டார்டிங்ல இருந்தே கண்ட்ரோல் பண்ணிடணும். இது மட்டும் இல்லாம லக்னோ வந்து நூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் இந்த மேட்சை நம்ம கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இதே லக்னோ பிச்சில் வந்து லக்னோ குஜராத் கூட வந்து விளையாடும் போது ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி அறுபத்தி மூணு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. அதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, குஜராத்லாம் இதை ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா அந்த மேட்ச்ல வந்து குஜராத் வந்து தோத்துட்டாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்து நம்ம பிச்சுக்கு தகுந்தாப்புல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கொஞ்சம் பவர் பிளேல ரன்னை கண்ட்ரோல் பண்ணி ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அப்பயும் நம்மளால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல நம்ம கணிச்சு விளையாண்டாலே வந்து போதும், ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். இப்ப சிஎஸ்கேக்கு இந்த மேட்ச் ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா இது வரைக்கும் ஆறு மேட்ச் வந்து விளையாண்டுருக்கோம். அதுல வந்து நாலுல ஜெயிச்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல மூணாவது இடத்துல வந்து இருக்கோம். இந்த மேட்சை நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்து போயிடலாம். அதுக்கப்புறம் ஈஸியா வந்து நம்ம மூணு மேட்ச் வந்து வின் பண்ணா போதும், நம்ம ஈஸியா பிளே ஆஃப்க்கு போயிட்டே வந்திருக்கலாம். அதனால நம்ம பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா இந்த மேட்ச் வந்து நமக்கு ஒரு முக்கியமான மேட்சா வந்திருக்கு. அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது லக்னோவை வந்து வீழ்த்தி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்துருங்க, அதுக்கப்புறம் அடுத்து வரப்போற மேட்ச்லாம் வந்து ஜெயிச்சு நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம், இந்த மேட்ச் வந்து முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.